இடத்துக்கு நடந்து போயிட்டுருக்கோம் கைஸ். ஆமாம் போகலாங்களா?
ஆ ஆ போகலாம்.
வாங்க. ஆனால் அந்த இடம் சரியான இருட்டு தான் உண்மை கைஸ். இந்த இடம் தான் என்னடா விசுக்குன்னு வந்துட்டாங்களேன்னு பார்க்காதீங்க. அந்த இடத்த போய் நாங்கள் கிட்டக்க போய் உங்களுக்கு காமிப்போம்னு சொல்லி வந்துட்டோம் கைஸ். கிட்டக்க வந்துட்டோம் கைஸ். இந்த மரம் தான் கைஸ். ஆமாம், சவுண்டை பாருங்க,
ஆ ஆ
சவுண்டை பாருங்க, சவுண்டை பாருங்க.
கவனமாக கவனமாக தான் இருக்கணும்.
ம், அது என்ன அம்மா ஊழடுற சவுண்டு மாதிரி கேட்குது?
சவுண்டு வருமுங்க.
ஆ
இப்போ நம்ம உட்காந்து எக்ஸல் போட போகிறோம்னா என்ன நடக்கும்னு நம்மளால யூகம் பண்ண முடியாது.
ஆ ஆ
யூகம் பண்ணாத விஷயத்தை இப்போ வந்து நம்ம வெளிப்படுத்தி கொண்டு வர போகிறோம்.
ம்
ரொம்ப ஜாக்கிரதையாக நம்மளை பார்க்க வேண்டியிருக்கு.
கைஸ், இந்த இடத்துல தான் மாமா ரிச்சுவல் போட போகிறாரு. சரிங்க அம்மா, ரிச்சுவலுக்கு வேலை வேலையை ஆரம்பிங்க.
எக்ஸல் போ போட்டுடலாம்ல?
ஆரம்பிங்க அம்மா, ஆரம்பிங்க அம்மா.
ஆரம்பிக்கலாமா? சரி.
சரிங்க கைஸ், நாங்கள் ரிச்சுவல் வேலையை ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றோம் கைஸ். போடுறோம் கைஸ். இதுதான் நாங்கள் போட்ட ரிச்சுவலுக்கான வேலைப்பாடுகள். இடத்துல தான் மாமா ரிச்சுவல் போட போகிறாரு. இப்போ அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன் கேமராவில். இந்த மரத்தில் தான் சவுண்டு கேட்டதாக சொல்கிறாங்க. இந்த இடமே இப்போ நிற்கவே முடியல, அதுக்கு இவ்வளோ ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்துங்க கைஸ். சாமி
ம்
போட்டுடலாமா?
போடலாம்.
சரிங்க சாமி.
நான் எக்ஸல் போடும்போது நீ கொஞ்சம் எட்டி போயிடணும், தள்ளி போயிடணும், கிட்ட வரக்கூடாது.
ம், தள்ளி போயிடுவா சாமி. சரிங்க சாமி. ம்
வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் எட்ட போயிருங்க.
சரிங்க கைஸ். பாருங்க கைஸ், இந்த ரிச்சுவல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டிருக்கோம். சரிங்க ஆமாம்.
ம்.
இந்த மாமா அங்கே உட்காந்துருக்காரு. இப்போ கிட்டக்க போகிறேன். ஒரு பையனை கூட கூப்பிட்டு தான் கைஸ் வந்திருக்கோம். தம்பி போகலாமா?
நே வேணாம்ண்ணே, பயமாக இருக்குண்ணே, வாண்ணே போவோம்ண்ணே.
இருடா இருடா, பயப்படாதடா.
நே வேணாம்ண்ணே, நே போக வேணாம்ண்ணே.
ஒன்று அது ஒன்றும் இல்லைடா தம்பி. அவங்க ஒரு அது ஒன்றும் பிரச்சனை அந்த இடத்துல வந்து ஒன்றும் இல்லை.
நே வேணாம்ண்ணே.
வா, நீ என் கூட வா, பயப்படாம வா.
நே வேணாம்ண்ணே.
என்னடா ஏன்டா என்ன இருக்கு?
நே என்னமோ சத்தம்லாம் கேட்குதுண்ணே.
ஆமாடா, அப்புறம் அந்த இடம் அப்படித்தான், அதுக்கு தான் நான் சத்தம் கேட்க தானே செய்யும். பயப்படாத வா. வருவில்ல, கூட வர்றியா?
நே வேணாம்ண்ணே.
சரிப்பா, மெதுவாக வா. இருந்தா சும்மா சாமி உட்காந்துருக்காரு, பூஜை போடுறத பார்க்குறோம். பயப்படாதடா.
ஆ சரி. நீ சத்தம் கேட்குதுண்ணே.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நம
ஆமாம், நீ சத்தம் போடாத. தம்பி ஏன்டா பயப்படுறா? பயப்படாத.
நே சத்தம் கேட்குதுண்ணே, இன்னும் கேட்குதுண்ணே.
ஓம் நமச்சிவாய,
இரு இரு இரு, பயப்படாரா. ஏய், ஆறு சவுண்டு கேட்குது.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
நே வானே போயிரும்னே, நே வானே, நே வந்துருண்ணே போயிருண்ணே,
ஓ இருப்பா இருப்பா, சத்து கேட்குது, இருப்பா இருப்பா, பயப்படாதடா. ஏன்னா நீ வேற, நீ வித்து பயப்பட. இருடா இருடா.
ஓம் நம சிவாய.
நே வானே போயிருண்ணே,
ஏய் ஏய்
நே வானே போயிரும்னே, நே வானே,
ஏய் ஏய் ஆறுவது கைஸ் பாருங்க கைஸ், எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்க கைஸ்.
நே வானே,
இது சத்தம் பயங்கரமாக கேட்குதுங்க கைஸ்.
நே நே வானே, நே வானே போயிரும்னே, நே வேணாம்ண்ணே, நே ப்ளீஸ்ண்ணே, நே ப்ளீஸ்ண்ணே, நே வேணாம்ண்ணே, நே நே வேணாம்ண்ணே, வானே போகும்ண்ணே,
இரா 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 கைஸ், நான் அந்த பையனை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் கைஸ். சரி வாடா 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 கைஸ். இந்த இடத்துல கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வந்தேன் கைஸ். தம்பி அந்த இடத்துக்கு போறியா? அங்கே போய் நில்றியா? நான் வந்து வீடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்டா தம்பி, இருடா தம்பி.
நே நே.
விட்டேன் கைஸ். கத்துறேன், பயப்படுறேன் அந்த பையன். ஓ தம்பி தம்பி நீ அங்கே நின்றுக்கோ.
ஆ சரி.
நான் போய்கிட்டு இருக்கேன் கைஸ். கைஸ் அந்த பையன் அந்த இடத்துல போய் நிற்க சொல்லிட்டேன். அந்த இடத்துல ரோடு, அந்த ரோட்டில் நில்றா தம்பின்ட்டு ரோட்டில் நிற்க வச்சுட்டு நான் வந்துட்டேன் கைஸ். இப்போ ஃபாதர் இப்போ உள்ளே போகிறேன் கைஸ். மாமாவும் இந்த உட்காந்துருக்காரு பாருங்க கைஸ். அந்த இடத்துக்கு நான் போகிறேன் கைஸ். இந்த இடத்துல சவுண்டு கிடக்கணும், அவனே அரண்டு போனேன் கைஸ். சின்ன பையன் கூப்பிட்டு வந்தேன் வரேன்னு, அதான் சேஃப்டி நிப்பாட்டி வச்சுட்டு வந்துட்டேன் கைஸ். கைஸ் அவர் இடத்துல அவர் பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்காங்க கைஸ். மாமா அங்கே உட்காந்துருக்காரு, இங்கே மாமா உட்காந்துருக்காரு, பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்காங்க, யாருன்னு தெரியலீங்களே. ஏய் ஏய் யார் இது உட்காந்துருக்கிறது? ஏய் கைஸ் கைஸ் இங்கே பாருங்க கைஸ், எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க கைஸ். யார் கைஸ் இது உட்காந்துருக்கிறது? யாரு கைஸ்? மாமா வந்து உட்காந்து சாமியை கும்பிட்றாரு. ஆனால் பக்கத்தில் ஒரு கருப்பு உருவம் உட்காந்துருக்கு கைஸ். இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ். ஏய் அப்பா உட்காந்துருக்கு கைஸ். ஓ போவா வேணாமான்னு சொல்லு, எனக்கு பயமாக இருக்கு. ஓ இந்த இடத்துல கைஸ் இங்கே பாருங்க கைஸ். யாருப்பா கைஸ்? பக்கத்தில் போவோமா வேணாமான்னு தோணுது கைஸ். கைஸ் பக்கத்துலேயே போக முடியல கைஸ். ஒரு உட்காந்துருக்காரு கைஸ், உட்காந்து ஒரு இருக்காரு. நான் முடிஞ்ச உங்களுக்கு கிட்டக்கே காட்டுறேன் பாருங்க கைஸ். என்னன்னு காருங்க கைஸ், பாருங்க கைஸ். ஏய் அப்பா எப்பா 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 கைஸ், அந்த இடத்துல என்னமோ இருந்துச்சுங்க கைஸ். போகிறேன், கிட்டக்கே போகிறேன் கைஸ். பக்கத்தில் இப்போ இல்லை பாருங்க கைஸ், இப்போ இல்லை பாருங்க கைஸ், இப்போ இல்லை பாருங்க அந்த இடத்துல. மாமா இல்லை பார்த்தீங்களா?
ஓம் நம சிவாய.
இல்லைங்க. ஏ சவுண்டு கொடுக்குது பாருங்க கைஸ். என்ன கைஸ் இது? மேலே உட்காந்துருந்துச்சு. ஏதோ சவுண்டு மரத்தில் கேட்குது பாருங்க கைஸ். கைஸ் இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ். எப்போ கேட்டுச்சுங்க கைஸ்.
ஓம் நமச்சிவாய.
இப்போ பார்த்தா ஒன்றும் இல்லைங்க கைஸ். இந்த இடத்துல சவுண்டு கேட்டுச்சு. இந்த இடத்துல ஒரு உருவம் ஒன்று உட்காந்துருந்துச்சு கைஸ்.
ஓம் நமச்சிவாய.
இப்போ மாமாவும் சைலண்டாக உட்காந்து
ஓம் நமச்சிவாய.
உச்சியில் உட்காந்துருக்காரு.
ஓம் நமச்சிவாய.
பார்த்துக்க கைஸ். இதில் இருந்தா சார் கைஸ் சவுண்டே கேட்டுச்சு மேலேருந்து.
ஓம் நமச்சிவாய.
சவுண்டு கேட்குது.
ஓம் நமச்சிவாய.
மாமா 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 வாங்க மாமா, போதும் போதும் மாமா, வாங்க மாமா, எந்திரிங்க மாமா, வாங்க மாமா.
ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நமக. போதுமா? பார்த்துட்டியா? கண்டறிஞ்சியா?
பார்த்தே வாங்க மாமா, நான் பார்க்காத கூட பார்த்துட்டே மாமா. வாங்க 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 வாங்க, போயிடலாம் போயிடலாம் மாமா.
போலாமா? ம் சரி போவோம்.
மாமா அங்கே ஒரு திகிலாக இருக்கும் அந்த இடம். வாங்க வாங்க, ஏதோ சவுண்டு கொடுக்குது, வாங்க, பயமாக இருக்குது எனக்கு.
சரி சரி போவோம்.
வாங்க மாமா. கைஸ் இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நாங்கள் வெளியில் வந்துட்டு மாமா கூட பேசுவார் கைஸ். நான் அந்த இடத்த வீடியோ எடுத்தோம் மாமா.
ஆ ம் ஆ
அந்த இடத்துல என்ன உருவம் இருந்துச்சு தெரியுங்களா? கருப்பு உருவம் உட்காந்துருந்துச்சு. நீங்கள் அதை பார்த்தீங்களா?
அதாவது எனக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்துச்சு, இந்த உருவம் வருமுன்னு.
ஆனால் எப்படி எப்படி உட்காந்தீங்க?
ஆனால் அதை வந்து நான் உருவத்தை சரியாக நான் கவனிக்கலை.
ஆ
அதாவது நான் உட்காந்துக்கிறது நான் உருவத்தை கவனிக்கலை.
ரிச்சுவல் அப்படியே உட்காந்துட்டீங்களோ?
ஆமாம், ஆக்சுவலியாக வந்து அப்படியே வந்து மெய் மறந்து உட்காந்துட்டேன் நான்.
அப்பா நான் பார்த்த காட்சி அப்பா கிட்டக்க என்னால் வர முடியல. ஆனால் வந்துட்டு திருப்பி பார்த்தா அடுத்த செகண்ட் ஓடினேம்மா.
ஆ ஆ
ஓடிட்டு வந்து பார்க்குறேன் ஒன்றுமே இல்லை பார்த்துங்க.
ஆ
ஆனால் மரத்தில் சவுண்டு கொடுச்சு பார்த்தீங்களா? அதனால உங்களுக்கு கேட்டுச்சுங்களா?
அதுக்கு எடுச்சு அதுக்கு எடுச்சு.
ஆ ஆனால் பயமில்லாமல் உட்காந்துருந்தீங்க.
ஆமாம், நான் வந்து அந்த ஞானத்தில் இருக்கும்போது எதுவுமே நான் பயப்படலை.
சரிங்க மாமா, நம்ம வீடியோ முடிச்சுக்கிட்டோம்.
சரி, ரைட்டு.
நல்லபடியாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு கைஸ். பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு வீடியோ? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க கைஸ்.
ம்
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் கைஸ். அம்மா.
ரைட், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.